மக்களவையில் வெள்ளை அறிக்கையை நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்துள்ளார். இது பற்றிய அண்மைச் செய்திகளை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த காங்கிரஸ் அரசின் பொருளாதார நடவடிக்கைகள் குறித்து வெள்ளை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களுடன் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைகிறார். யோகேஸ்வரன், இது பற்றிய தகவல்களை பதிவு செய்யுங்க.
இரண்டாயிரத்தி பதினான்கு மே மாதத்துல பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில மத்திய பாஜக அரசு பொறுப்பேற்றது. அதற்கு முன்பு மத்தியில ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டணி ஆட்சி காலத்தின் போது பொருளாதார முறைகேடுகள் குறித்தான வெள்ளை அறிக்கையை தான் சற்று நேரத்திற்கு முன்பாக நாடாளுமன்றத்துடைய மக்களவையில ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி மொழியில மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். இதனைத் தொடர்ந்து நாளைய தினம் இந்த வெள்ளை அறிக்கை மீதான விவாதம் நடத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களவை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில நாடாளுமன்றத்தினுடைய மக்களவையில மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஏற்கனவே ஆட்சியில பத்து வருடங்களுக்கு முன்பு இருந்த காங்கிரஸ் கட்சி ஆட்சியின் போது பொருளாதார நெருக்கடிகள் எப்படி இருந்தது, அவர்களுடைய ஆட்சி காலத்தின் போது எவ்வளவு பொருளாதாரம் இருந்தது, பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பொறுப்பேற்றதற்கு பிறகாக ஏற்பட்ட பொருளாதாரத்துடைய மாற்றங்கள், அதே போல அந்நிய செலாவணி எவ்வளவு இருந்தது, இப்போது இருக்கக்கூடிய அந்நிய செலாவணி எவ்வளவு, சில்லறை வர்த்தகம் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல எப்போ எவ்வளவு இருந்தது, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடந்த பத்தாண்டு ஆட்சி காலத்துல எவ்வளவு இருந்தது, இப்படியான பல்வேறு அம்சங்களை எல்லாம் குறிப்பிட்டுதான் இந்த வெள்ளை அறிக்கை என்பதை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்துடைய மக்களவையில தாக்கல் செய்திருக்கிறார். ஏற்கனவே பாரதிய ஜனதா அரசின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. மிக முக்கியமாக பாஜகவுடைய ஆட்சி காலத்தில் தான் பொருளாதார நெருக்கடிகள் கடுமையாக ஏற்பட்டிருக்கிறது, விலைவாசிகள் பன்மடங்கு உயர்ந்திருக்கிறது என்பதையெல்லாம் காங்கிரஸ் கட்சிகள் குற்றச்சாட்டாக ஒவ்வொரு நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலும் முன்வைத்து வருகிறார்கள். இது குறித்தான இரண்டு அவைகளிலுமே தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சி மற்றும் காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டணி கட்சிகளை சார்ந்த உறுப்பினர்கள் எல்லாம் தொடர்ந்து குரல் எழுப்பி வரக்கூடிய நிலையில்தான் மக்களவை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில இன்றைய தினம் நாடாளுமன்றத்துடைய மக்களவையில வெள்ளை அறிக்கை என்பதை பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான மத்திய அரசு தாக்கல் செய்திருக்கிறது. இந்த வெள்ளை அறிக்கையை பொறுத்த மட்டுமே இத்தனை ஆண்டுகளாக காங்கிரஸ் கட்சி பாரதிய ஜனதா கட்சி மீது குற்றம் சுமத்தி வரக்கூடிய அனைத்திற்குமே விளக்கமாக இந்த வெள்ளை அறிக்கை இருக்கப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான காரணம், இப்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய பணவீக்கம் என்றால் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆட்சி மாறும் போது இருந்த பணவீக்கம் எவ்வளவு இருக்கிறது, ஒவ்வொரு ஆண்டு வாரியாக ஒவ்வொரு நிதியாண்டுல பணவீக்கம் என்பது குறைந்திருக்கிறதா அதிகரித்திருக்கிறதா, இப்படியான பல்வேறு அம்சங்களை எல்லாம் சுட்டிக்காட்டி தான் இந்த வெள்ளை அறிக்கை என்பது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நாளைய தினம் நாடாளுமன்றத்துடைய மக்களவையில இது குறித்து விவாதங்கள் என்பது நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டிருப்பதன் அடிப்படையில நாளைய தினம் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தன்னுடைய விவாதத்தின் போது அவர் உரையாற்றுவார். அதே போல காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அதிரஞ்சன் சௌத்ரி உள்ளிட்ட பல்வேறு மூத்த தலைவர்களும் நாடாளுமன்றத்துடைய மக்களவையில இந்த வெள்ளை அறிக்கையில் கூட தங்களுடைய விவாதங்களை எல்லாம் நடத்துவார்கள் என்று தகவல்களாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வெள்ளிக்கிழமை வரைக்கும் இந்த நாடாளுமன்றத்துடைய மக்களவை மற்றும் மாநிலங்களவை இடைக்கால பட்ஜெட் கூட்டத்தொடர் நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கூடிய நிலையில கூடுதலாக ஒரு நாட்கள் என சேர்த்து பிப்ரவரி பத்தாம் தேதி, அதாவது வரக்கூடிய சனிக்கிழமை வரை நாடாளுமன்றத்துடைய இடைக்கால பட்ஜெட் கூட்டத்தொடரை நடத்துவதற்கு மத்திய அரசு திட்டமிட்டிருப்பது இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்கது.
மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மக்களவையில் தாக்கல் செய்த வெள்ளை அறிக்கை குறித்த விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.